அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த கடன் பிரச்சனையில இருந்து வெளிவருவதற்கு மாசி மகத்தன்று கல்லுப்பு வைத்து ஒரு வழிபாடு செய்ய போகிறோம். இந்த வழிபாட்டை எப்படி செய்வது, கல்லுப்பை வைத்து கேட்டால் அது உடனே நடக்குமா, எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும், இதனை அதிசக்தி வாய்ந்த இந்த மாசி மகத்தன்று ஆரம்பித்தால் மிக மிக நல்லது. இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். இந்த வீடியோவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த வீடியோவை வந்து பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்குதோ, அதேபோல் கடன் பிரச்சனையானது ரொம்ப கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கின்றதோ, அவர்கள் அனைவருமே இந்த கல்லுப்பை வைத்து நாளை தினம் வரக்கூடிய இந்த மாசி மகத்தன்று பெளர்ணமி திதியும் இந்த மகம் நட்சத்திரமும் இருக்கக்கூடிய அந்த டைமில் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வற்றாத செல்வங்களும் ஏற்படும். உங்களுக்கு எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா பண பிரச்சனைகளும் இருக்காது. உங்களுக்கு கடன் பிரச்சனையானது தீர்ந்து விடுனே சொல்லலாம். இந்த கல்லுப்பை வைத்து எந்த நேரத்தில் இந்த வழிபாடுகளை செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். நாளை சனிக்கிழமை மாசி மகமும் அதேபோல் பெளர்ணமி திதியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் கல்லுப்பை வைத்து நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய கேட்கக்கூடிய வரன்களை உடனே அள்ளி கொடுப்பாள் இந்த மகாலட்சுமி. இந்த பெளர்ணமி திதியும் மாசி மக நட்சத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா நாளை சனிக்கிழமை முழுவதுமே வந்து இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் மாலை நேரத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டு பூஜை அறைகளை முன்னாலே வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் செய்து வைத்துக்கோங்க. அதனை சுத்தம் செய்து வைத்த பிறகு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வ படங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த குலதெய்வ படத்தை வந்து முன்னால் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் வந்து ஏதாவது குறிப்பிட்டு இருக்குது அப்படின்னா அந்த இஷ்ட தெய்வங்களை கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பொதுவாக இப்போ எல்லாம் நிறைய சுவாமி படங்கள் வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுருப்பீங்க. அந்த சுவாமிகளுக்கு எப்பொழுதும் போலவே நீங்கள் அலங்காரங்கள்லாம் வந்து செய்து வைத்து விட்டு உங்களுடைய வீட்டில் குலதெய்வ படங்கள் இல்லை அப்படிங்கிறபோது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மண் அகல் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் அல்லது பசு நெய்யை ஊற்றி நீங்கள் பஞ்சு திரி போட்டு தீபங்களை ஃபஸ்ட்டு ஏற்றிக்கோங்க.
குலதெய்வ படம் இல்லாத பொழுது இந்த மாதிரி வந்து நம்ம விளக்கை கொண்டு நம்ம ஏற்றிக்கலாம். அதேபோல் கலசம் வைத்து கூட நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம வரவழைத்து கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது கலசம் வந்து எப்படி வைக்கணுன்ற ஒரு பதிவு நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். கலசத்தை அந்த மாதிரி வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வரவழைத்து கொள்ளலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுடைய படங்கள் இருந்ததுனாலும் அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய படத்தை வைத்து கூட உங்களுடைய வேண்டுதலை மனமுருகி நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் உள்ளதோ அந்த ஒரு பிரச்சனையை நாளை தினத்தில் மாலை 6 மணிக்கு, சரியாக 6 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லுப்பை வைத்து வழிபாடுகளை செய்து வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அந்த ஒரு வேண்டுதல் பலிக்கும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய தடவை வந்து பார்த்துருப்போம். அந்த கல்லுப்பை வச்சு எப்படிலாம் வழிபாடு செய்யணும், எந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாசி மகம் வந்திருக்கக்கூடிய இந்த நட்சத்திரமும் இந்த பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாட்களில் நம்ம கல்லுப்பை வைத்து எப்படி வழிபடணும் அப்படின்னா, அந்த தீபம் ஏற்றி வைத்திருந்தோம் இல்லைங்களா, குலதெய்வத்தை நினைத்து நம்ம ஒரு தீபம் ஏற்றியிருந்தோம் இல்லைங்களா, அந்த தீபத்துக்கு முன்னாக நீங்கள் அமர்ந்து உங்களுடைய உள்ளங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அழுத்தமாக பிடித்து வச்சுக்கணும். அந்த கல்லுப்பை வந்து ரொம்ப அழுத்தமாக பிடித்து அந்த கல்லுப்பு வந்து நம்மளுடைய கைகளில் அப்படியே படிகிற மாதிரி ஒரு வடிவம் மாதிரி ஆயிருக்கணும். அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வந்து கல்லுப்பை வைத்து ரொம்ப இறுக்கமாக பிடிச்சு கொண்டு உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைகள் இருக்கோ, கடன் பிரச்சனையாக இருந்தது ஆனால் அந்த கடன் பிரச்சனையை சொல்லலாம். உங்களுக்கு வந்து பண கஷ்டங்கள் ஏதாவது இருக்குது, பிஸ்னஸில் ஏதாவது வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனையை வேண்டிக் கொண்டு உங்களுடைய வேண்டுதலை வந்து மனதார உங்களுடைய குல தெய்வத்தையும் நினைத்து உங்களுடைய இஷ்ட தெய்வங்களையும் நினைத்து அந்த பிரச்சனையை நீங்கள் சொல்லி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ஒரு பிரார்த்தனை நிறைவேறும். குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேண்டுதல் ஒரு 5 நிமிஷமாவது அந்த பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் இந்த வழிபாடுகளை செய்யணும். அப்படி செய்ததுக்கு பின்னாடி அந்த கல்லுப்பை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த கல்லுப்பு வந்து ஏதாவது ஒரு மண் அகல் குடுவை இந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த குடுவையில் போட்டு கரைத்து நீங்கள் கால்படாத இடங்களாக பார்த்து ஊற்றிடுங்க. அப்படி இல்லையா நீங்கள் செடி தோட்டங்கள் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பக்கமாக கூட நீங்கள் அந்த தண்ணீரை கரைத்து உப்பு தண்ணீரை கரைத்து ஊற்றிடலாம். அப்படி இல்லை அந்த வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுடைய வீட்டில் ஜிங்க் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஜிங்க்கில் வந்து கரைத்து ஊற்றிடுங்க. ஆனால் அப்படியே ஜிங்க்கில் போட்டு தண்ணி திருகி விடாதீங்க, அது ரொம்ப தவறானது. அப்படி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை வந்து அவமதிப்பதாக ஒரு ஐதீகம். ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த கல்லுப்பை வந்து கரைச்சி ஊற்றுறது ரொம்ப சிறப்பு. இயற்கையாகவே கல்லுப்பில் நல்ல ஆற்றல்களும் உள்ளது. இந்த உப்பை வைத்து நம்ம எதை வேண்டிக் கொண்டாலுமே அது நமக்கு கிடைக்கும் என்றது ஐதீகம். கல் உப்பினால் நம்மளுடைய பொருளாதார பிரச்சனையை நொடியில் தீர்க்க முடியும். நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் சந்திரனுடைய ஆற்றலும் சுக்கிரனுடைய ஆற்றலும் முதலில் கிடைக்க வேண்டும். இந்த இரண்டு ஆற்றலையுமே வந்து பெற்றுவிட்டாலே நம்ம எந்த ஒரு காரியம் நினைத்தாலுமே அதில் வெற்றிகளே நமக்கு கிடைக்கும். வேண்டுதல் வைக்கும் பொழுது சந்திர பகவானினுடைய மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும்.
அதன் பிறகு சுக்கிரனுடைய மந்திரத்தையும் நீங்கள் 108 முறை உச்சரிக்க வேண்டும். அதேபோல் நேரம் இல்லாதவர்கள் 11 முறை கூட நீங்கள் உச்சரிக்கலாம். இதை நீங்கள் வந்து எத்தனை நாட்கள் செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகத்தன்று மட்டும் கூட செய்யலாம். அப்படி இல்லை நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் சொன்னாலும் எங்களால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் மாலை நேரத்தில் வந்து தினமும் 6 மணிக்கு இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். மாசி மக நாளில் ஆறு, கடல், குளம் ஆகிய நீர்நிலைகளில் கூட புண்ணிய நதிகளாக கங்கையும் கலந்திருப்பதாக நம்பிக்கை உள்ளது. மாசி மகம் அன்று புனித நீராடினால் 7 ஜென்ம பாவங்கள் கூட அடியோடு நீங்கும் என்பது ஐதீகம். இந்த மாசி மாதம் கடவுள் வழிபாட்டிற்கான சிறந்த மாதமாக திகழ்கிறது. மாதங்களில் மகத்தான மாதம் என்று அழைக்கப்படுவது மாசி. மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருமே தெரிந்தும் தெரிந்தாலும் பாவம் செய்வது இயல்பு. மாசி மக நட்சத்திரத்தில் பிறப்போர் ஜகத்தை ஆழ்வர் என்பது மாசி கயிறு பாசி படியும் என்பது பழமொழி. இந்த மாதத்தில் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா புது மாங்கல்ய சரடு கட்டிக்கொள்வது சிறப்பானது. பாவங்களை செய்துவிட்டு பாவத்துக்கு பரிகாரமாக புண்ணியம் தேடி ஒவ்வொருவருமே பல்வேறு ஆலயங்களுக்கு செல்கின்றனர். இதனால் ஏற்படக்கூடிய தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக ஜபங்கள், தியானங்கள் போன்ற பல்வேறு பரிகாரங்களை நம்ம செய்கின்றோம். இந்த ஆண்டு மாசி மக விழா வரக்கூடிய 24ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. பெளர்ணமி திதி பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 4:55 மணிக்கு வந்து தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 10 மணி வரை வந்து உள்ளது. மகம் நட்சத்திரம் பிப்ரவரி 23ஆம் தேதி இரவு 8:40 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 11:05 மணி வரை வந்து மகம் நட்சத்திரங்கள் உள்ளன. இதனால் பிப்ரவரி 24ஆம் தேதி காலை முதல் மாலை வரை எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் நீராடி கொள்ளலாம். அதே போல் நான் மேற்சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லுப்பு பரிகாரத்தை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளார செய்து கொள்வது சிறப்பு. எப்பொழுதுமே எந்த ஒரு பரிகாரம் செய்தாலுமே அந்த பரிகாரம் இரவு நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் இந்த கல்லுப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு பரிகாரமும் வந்து செய்வதனால ரொம்ப ரொம்ப சக்திகள் அதிகம். ஸோ அதனால் அந்த மாலை நேரத்தில் வந்து செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த கல்லுப்பும் இந்த இரவு நேரத்தை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை மகம் நட்சத்திரமும் இந்த பெளர்ணமி திதி ஒன்றும் சேர்ந்து செய்யறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது கும்பராசியில சூரியன் இருக்க மக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாளில் பெளர்ணமி வரும். இந்த பெளர்ணமி திருநாளை மாசி மகம் என்று சொல்கின்றோம். அதே போல கும்பராசியில சூரியன் இருக்கும்போது சிம்மத்தில் சந்திரனும் குரு பகவானும் இணைந்து இருந்தால் அது மகா மகம் என்று சொல்லப்படுகிறது.
விரதம் இருக்க விரும்புபவர்கள் காலையில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி சிவ சிந்தனையுடன் சிவன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் விரதங்களில் இருந்து பக்தியுடன் கடவுளை வந்து தரிசித்தால் குழந்தை பேரும் உண்டாகும் என்று புராணங்களில் சொல்லப்படுது. ஆண் குழந்தை வேண்டுபவர்கள் அன்று விரதங்களை இருந்து முருகப்பெருமானை வணங்கி வேண்டிக் கொண்டால் ஆண் குழந்தைகள் நிச்சயம் பிறக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மகம் நாளில் அதிகாலை எழுந்து குளித்த பின் துளசியால் மகாவிஷ்ணுவை வழிபட்டால் வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும். மாசி மக நாளில் அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சித்து வழிபடுபவர்களுக்கு இன்பமும் வெற்றியும் தேடி வரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.